அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ANBUTECHTAMIL. என்னுடைய பேர் அன்பழகன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அங்கங்கே நவுறுது, பார்க்க சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கும் புரியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ரோலிங் ஆகணும்னா இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ரொம்ப ஈஸி தான் யூஸ் பண்ணுறது. இந்த அப்ளிகேஷன் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டு உடனே இங்கே ஆப் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிங்கன்னா இந்த நீங்கள் என்னென்ன அப்ளிகேஷன்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அப்ளிகேஷன்லாம் இங்கே லிஸ்ட்டில் காட்டும். ஸோ உங்களுக்கு எந்தெந்த அப்ளிகேஷன் மட்டும் ரோலிங் ஆகணுன்றது செலக்ட் பண்ண சொல்லும். நீங்கள் எல்லா அப்ளிகேஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீ உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு சில அப்ளிகேஷன் செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் பேக் வாங்க. இப்போது ஸ்டார்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி எப்படி ரோலிங் ஆகுது பாருங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு லான்ச்சராகவும் யூஸ் பண்ணலாம். இங்கே நடுவில் இருக்குது பாருங்கள், இந்த அமுத்துனா லான்ச்சராகவும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கிற அப்ளிகேஷன் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோவும் நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோவெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி ஆகும். ஸோ பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஐக்கான்லாம் பெருசாக ஆக்கணும்னா இங்கே ஒரு டாட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த டாட் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஐக்கான் சைஸ் ஸ்மால், மிடில், லார்ஜ்னு இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் லார்ஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பேக் வாங்க. இங்கே ஸ்டார்ட்டுன்னு இருக்குல்ல, அந்த ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் உங்களுடைய ஐக்கான்லாம் பெருசாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.